அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு காணொலியில நம்ம தொடர்ந்து போர் அப்டேட் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஹிஸ்புல்லா கடுமையான தாக்குதல் இஸ்ரேலை எதிர்த்து செஞ்சிருக்காங்க. அதுலயும் நேற்று நடந்த தாக்குதல்ல கொத்து கொத்தாக இஸ்ரேல் ராணுவமானது இறந்திருக்குது. இஸ்ரேல் இப்போது ஹிஸ்புல்லாவுக்கு பயந்து கெஞ்சி கொண்டிருக்கிறாங்க. அதை பற்றி தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிக்கள் குழு பகிரங்கமாக இன்னைக்கு வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஒரு மிரட்டு மிரட்டி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதை குறித்து பார்க்கலாம். இதை அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே ஹவுதிக்களுடையதுதான். இவங்க ப்ராஸ்பர்ட்டி கார்டியன்னு சொல்லி அமெரிக்கா என்ன பண்ணாங்க, ஹவுதிக்களை அடக்குவதற்காக நாங்க போறோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா போனாங்க. அமெரிக்காவை தொடர்ந்து பிரிட்டானியா வந்தாங்க, அதுக்கப்புறம் பிரான்ஸ் வந்தாங்க, அதுக்கப்புறம் ஜெர்மனி வந்தாங்கன்னு சொல்லிட்டு நிறைய நாடுகள் வந்திருந்தாங்க. அவங்களுடைய போர்க்கப்பலோட வந்திருந்தாங்க. ஆனா என்னதான் போயிருந்தாலும் ஹவுதிகளுடைய அந்த ஆக்கிரமிப்பை வந்து நிறுத்தவே முடியல. அவங்க வந்து அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் இன்னைக்கு வரையும் வந்து செங்கடலை வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, செங்கடலுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இந்திய பெருங்கடல்லையும் இப்ப சமீப காலமாக அவர்கள் வந்து கட்டுப்பாடு படுத்திட்டு இருக்காங்க. அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் வச்சுட்டு இருக்காங்க. அவங்கள மீறி வந்து எந்த ஒரு பிரிட்டானியாவை சேர்ந்த, அமெரிக்காவை சேர்ந்த, இஸ்ரேலை சேர்ந்த, இன்னும் சொல்ல போனா இவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எந்த கப்பலும் வந்து போக முடியாம வர முடியாம இருக்குது. அதனால அவங்க எல்லாருமே வேற ஒரு ரூட்டை தான் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில வந்து தொடர்ந்து வந்து அமெரிக்கா அவங்களுடைய கூட்டணி நாடுகளையோட போய் தாக்குதல் செய்து கொண்டே இருக்கிறாங்க ஏமன்ல. ஆனாலும் அது எந்த ஒரு மாற்றத்தையும் கொடுக்கல. பதிலுக்கு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஹவுதிக்கள் வரக்கூடிய சரக்கு கப்பல் மட்டும் இல்லாம குறி வச்சு போர்க்கப்பலையும் தாக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம சொன்னோம். அதனுடைய விளைவாக இரண்டு வாரத்துக்கு முன்னாடியே பிரிட்டானியா என்ன பண்ணாங்கன்னா, அடி வாங்கினதுக்கு அப்புறம் எங்களுடைய கப்பல்ல தொழில்நுட்ப கோளாறு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கப்பலை எடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, பிரான்ஸ் அவங்களும் வந்து எடுத்துட்டு பிரிட்டானியாவே போயிட்டாங்க. இனி நம்மளாலே சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பிரான்ஸ் ஒரு ஒரு வாரம் கழிச்சு என்ன பண்ணிட்டாங்க, எடுத்துட்டு பிரான்ஸுக்கே அவங்களுடைய போர்க்கப்பலை எடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஜெர்மனி அறிவிச்சிருக்காங்க. ஜெர்மனியும் இப்ப அவங்களுடைய போர்க்கப்பலை எடுத்துட்டு ஜெர்மனிக்கே போயிட்டாங்க. அப்ப இப்ப அங்க யார் இருக்காங்கன்னாவே செங்கடல்ல தனியாக அமெரிக்கா மட்டும் தான் இருக்காங்க. அமெரிக்கா தனியா வர முடியாதுன்னு சொல்லிதான் ப்ராஸ்பர்ட்டி கார்டியன் ஒரு குரூப்பை போட்டு அதுல எல்லாத்தையும் சேர்த்தி கொண்டு வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து தாக்குதல் வந்த காரணத்தினால ஒவ்வொருத்தவங்களா பின்வாங்கி இப்ப அமெரிக்கா மட்டும் தனிச்சு நிற்கக்கூடிய நிலைமை வந்திருக்கு. அந்த அமெரிக்காவும் இன்னும் ரொம்ப நாள்ல தாக்கு பிடிக்க முடியாது. அடுத்தது எப்படி ஒவ்வொருத்தவங்களா போனாங்களோ அதே மாதிரி கடைசியா அமெரிக்காவும் திரும்பி போயிருன்னு சொல்றாங்க. ஏன்னா ஆரம்பத்திலேயே அமெரிக்கா போயிருச்சுன்னா வந்தவங்களாம் யாரும் இருக்க மாட்டாங்க, திரும்பி போயிருவாங்க. அதனால வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்ப எல்லாரும் போனதுக்கு அப்புறம் கூட்டம் கலைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரத்திலே அமெரிக்காவும் களைய போறாங்க அப்படின்னு ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க. இதை பத்தி நேத்தே நம்ம வந்து வீடியோல சொல்லியிருந்தோம். அப்துல் மாலிக் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க வந்து தொடர்ந்து முற்றுகையிடுவதன் காரணமாக என்ன ஆயிட்டாங்க, எதிரிகள் வந்து தோல்வி, அவங்களுடைய எந்த சரக்கு கப்பலும் இந்த பக்கம் வர்றதே குறைஞ்சிருச்சு. அவங்களுடைய நாட்டு கப்பல் வர்றது மட்டும் இல்லாம அவங்களே யாரெல்லாம் இதை தடுக்கிறதுக்காக போர்க்கப்பலோட வந்தாங்களோ அவங்க ஒவ்வொருத்தவங்களா பின் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய தோல்விதான் இதை எடுத்துக்காட்டுது. அவங்களுடைய தோல்வியை அவங்க ஒத்துக்கொண்டாங்க. அந்த எதிரி ஜியோனிச படைகள் அவங்க வாயாலே எவ்வளவு தூரம் பொருளாதார பிரச்சனைகள் நாங்க சிக்கியிருக்கோம், எந்த அளவுக்கு எங்களை சமாளிக்க முடியல அப்படிங்கிறதையெல்லாம் வந்து அவங்களே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நேத்து தான் வந்து அப்துல் மாலிக் அவர்கள் சொல்லியிருந்தாங்க.
சொன்னதை பின்தொடர்ந்து பார்த்தா இப்ப இப்ப ஜெர்மனுடைய கப்பலும் வந்துருச்சு. சரி, அவங்களுக்கே தெரிஞ்சிச்சு இன்னும் எத்தனை நாளைக்கு நம்ம தாக்கு பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இவங்களும் வந்துட்டாங்க. இப்ப அமெரிக்கா மட்டும்தான் அங்க இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தா இப்போது அமெரிக்காவுக்கு ஒரு பெரும் கேவலம் தான் சொல்லணும். ஏன்னா இவங்க வந்து எதிர்த்து போனாங்க, போனாலும் அந்த ஆப்ரேஷன் சக்சஸ் ஆகல. இந்த காலகட்டத்துல அமெரிக்கா ஒரு பெரிய நாடாகவும் அடுத்தது இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய நாடாகவும் தான் காமிச்சிட்டு இருந்த போது இஸ்ரேல் வந்து இப்ப ஹமாஸ்ட அடி வாங்கி நிறையவே வந்து பேர் போய் கிடக்குது. அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அவங்களுடைய மொசாட் ஆகட்டும், அவங்களுடைய அயன்டோம் ஆகட்டும், இன்னும் ராணுவம் எல்லாமே வந்து பார்த்தா அங்க பிரச்சனை. நெத்தனியாகு முதல் கொண்டு எல்லாருமே எல்லாரையுமே குறை சொல்லக்கூடிய அளவுக்கு இஸ்ரேல் ஆயிருந்துச்சு. ஆனா இப்ப அமெரிக்கா ஒழுங்கா இருந்தாங்க, பின்னாடி வேலை செஞ்சாலும் அமெரிக்கா தனியா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா எப்ப ஹவுதிக்கள் விஷயத்துல புடிச்சாங்களோ அவங்களும் வந்து இந்த மாதிரிதான் சும்மா வந்து பந்தாக்கு தான் வந்து காமிச்சிட்டு இருக்காங்களோ தவிர அவங்களாலையும் தனிச்சு செயல்பட முடியாது. அவங்களை விட வந்து இப்போது இருக்கக்கூடிய போராளி குழு வந்து பலமானதுன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டாங்க. வெறும் ஒரு சின்ன ஹவுதி குழுவிட்ட வந்து இப்போது அமெரிக்கா, பிரான்ஸ், பிரிட்டானியா, ஜெர்மனின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் இவங்க கூட்டிட்டு வந்தாங்களோ துணைக்கு எல்லாருமே தோல்வி அடைந்து இன்னைக்கு பின் வாங்கி இருக்கிறது அப்படிங்கிறது இவங்களுடைய பலவீனத்தை காட்டக்கூடியதா இருக்கு. அதனாலதான் அமெரிக்கா ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க, தயங்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம முந்தைய வீடியோலயே சொன்னோம். ஈரானை எதுக்குறதுக்கு, ஏன்னா ஈரானையெல்லாம் போய் எதிர்க்கணும்னா இவங்களால ஒரு சின்ன குழுவை கூட வந்து எதிர்க்க முடியலைங்கும் போது அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு இப்ப இவங்களாம் எந்த அளவுக்கு பலமா இருப்பாங்க. ஈரானுடைய சப்போர்ட்ல தான் ஹவுதிக்கள் ஹிஸ்புல்லாலாம் இருந்துட்டு இருக்கும்போது அவங்களே இந்த அளவுக்கு இருக்கிறாங்கும் போது நாம போய் ஈரான்ட்ட மோதக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா விலகி இருக்கு. இந்த நிலையில அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்லணும். நம்ம நேத்து எதை பத்தி சொல்லியிருந்தோம்னா, சவுதியும் இஸ்ரேலும் உறவை மேம்படுத்துறாங்க, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை இப்ப வந்து இன்னும் வந்து அதிகப்படுத்துறாங்க. அதுக்கு வந்து அமெரிக்கா வந்து என்ன பண்ணிருக்கு, சவுதியை பார்த்து பேசியிருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோமா. இன்னைக்கு அதுக்கு ஹவுதி வந்து மிரட்டு மிரட்டு மிரட்டி இருக்காங்க. நீங்க மட்டும் அவங்களோட போய் உறவை மேம்படுத்துனீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம், உங்க மேல வந்து தாக்குதல் செய்வோங்கிற மாதிரி மிரட்டியிருக்காங்க. ஏன்னா இது ஒரு கரெக்டான சுச்சுவேஷனா இருந்துட்டு இருக்கு. அடுத்த கட்டத்தை நோக்கி போர் நகர்ந்து கொண்டு இருக்கு. இனி அவங்க சுதந்திரம் கொடுக்கறதும் போரை நிறுத்துறதும் தான் பாக்கின்னு இருக்கக்கூடிய நிலைமையில போய் இவங்க போய் உறவையெல்லாம் மேம்படுத்தலாமா? அந்த வேலையை தான் நேத்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நேத்து வீடியோல சொல்லும் போதே சொன்னோம், இது ஈரானுக்கே எதிரான ஒரு விஷயம். ஈரான் சொல்லிட்டு இருக்காங்க நீங்க போய் அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்கன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு கம்முன்னு இருந்தாங்க ஒரு ரெண்டு மாசமா. அதுக்கப்புறம் இப்ப பார்த்தா மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஈரானை நேரடியாக எதிர்காட்டினாலும் இஸ்ரேல் கூட கூட்டணி வைக்கிறதும் அமெரிக்கா கூட கூட்டணி வைக்கிறதுமே அப்படியான ஒரு அர்த்தம் தான் நம்ம சொல்லியிருந்தோமா. இன்னைக்கு ஹவுதிக்கள் அதுக்கு மிரட்டி இருக்காங்க. அப்படின்னா நம்ம கெஸ் பண்ற மாதிரி என்ன அர்த்தம், இவர்களுக்கு அதுல விருப்பம் இல்லை. எந்த ஒரு முஸ்லீம் நாடுகளும் இப்போதைக்கு அந்த ஜியோனிச படைகளோட வச்சுக்காதீங்க, நீங்க அப்புறம் என்னமோ பண்ணி தொலைங்க, இப்போதைக்கு என்ன பண்ணாதீங்க. அங்க அவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது நீங்க போய் அவங்க கூட கூட்டு வச்சீங்கன்னா அவ்வளவுதான், அது வந்து ஒட்டு மொத்தமாக பிரச்சனையா போகும்னு சொல்லிட்டு நேத்து ஹவுதிக்கள் மிரட்டி இருக்காங்க. பார்க்கலாம், அரபு நாடுகள் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, சவுதி என்ன பண்ண மாட்டாங்கன்னா ஈரானையும் ஹவுதிஸையும் மட்டும் பகச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து ஹவுதிஸ் வந்து ஏமன்ல இருந்து அவங்க தாக்குதல்லாம் செஞ்சிருந்தாங்க சவுதியுடைய அராம்கோலெல்லாம். அப்பெல்லாம் பெரும் நஷ்டத்தை அனுபவிச்சாங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்தா எண்ணெய் கிணறுகள் இருக்கு, எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய ஆலயங்கள் இருக்கு. ஒரு ஏவுகணை போதும், அவ்வளவுதான், கொழுந்து விட்டு எரியும். அதனால எந்த ஒரு ரிஸ்கையும் வந்து எடுக்க மாட்டாங்க. இஸ்ரேலை தாக்குறதுக்கு கூட இவங்களுடைய வான்பரப்பு தேவைப்படும். ஆனா இவங்களை தாக்குறதுக்கு எந்த வான்பரப்பும் தேவையில்லை. அவங்களுடைய இடத்துல இருந்து அடிச்சாவே போதும், பக்கத்தால இருக்கிறதே சவுதி தான் பத்தி எரிய ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் யோசிப்பாங்க அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்பு நம்ம இடத்துல வந்திருக்குது. அடுத்து நேத்து ஹிஸ்புல்லா மறுபடியும் வந்து பெரும் தாக்குதலை நேற்று செஞ்சிருக்காங்க. பத்து தாக்குதலுக்கு மேல ஒரே நாள்ல நேற்று நடந்திருக்கு. இரண்டு வீடுகளை வந்து தரைமட்டமாக்கியிருக்காங்க. அந்த வீட்டுல யார் இருந்தாங்கன்னு பார்க்கும்போது கொத்து கொத்தாக ராணுவம் இருந்திருக்காங்க. ஏன்னா எல்லை ஓரத்துல இவர்களை தடுக்கிறதுக்காக அங்கதான் வந்து குடியிருந்துட்டு இருக்காங்க ராணுவம்லாம். அந்த ரெண்டு வீடுகளை தான் வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அங்கிருந்த நிறைய நபர்கள் இறந்திருக்காங்க. அது இல்லாம செரோனி அப்படிங்கக்கூடிய கட்டிடத்துல அங்கேயும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கவச எதிர்ப்பு ஏவுகணைகளை போட்டிருக்காங்க. அதன் காரணமாக அங்கேயும் வந்து அதிகமான இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் இறந்திருக்காங்க. அது இல்லாம மெட்டுலா பகுதியில ஒரு ஜீப் இருந்திருக்கு. அந்த ஜீப்ல வந்து பயணிச்சுட்டு இருந்த ஒரு அஞ்சாறு நபர்கள் ஒரே நேரத்திலேயே வந்து தாக்குதலின் காரணமாக ஜீப் மேல தாக்குதல் செஞ்சதுல அவர்களும் சேர்ந்து இறந்திருக்காங்க. இது இல்லாம ஆறு இஸ்ரேல் ராணுவ தளங்களை தாக்கியிருக்காங்க. அந்த ராணுவ தளங்கள்ல இருந்த சிப்பாய்கள் மரணம் அடைந்திருக்காங்க. இன்னும் வந்து எங்கெல்லாம் வந்து இஸ்ரேலிய படை நிலை கொண்டிருந்துச்சோ அந்த முக்கியமான நிலை கொண்டிருந்த பகுதியில, எல்லை பகுதியில தாக்குதல் நடத்தி அந்த எல்லை ஓரமாக இருந்த சிப்பாய்கள் இறந்திருக்காங்க. நேத்தும் பல இடத்துல கொத்து கொத்தான நபர்கள் இறந்திருக்காங்க. அப்பப்ப வந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க வந்து ஹிஸ்புல்லா மேல போர் தொடுப்போம், நாங்க தரைவழி தாக்குதலுக்கு போறோம், நாங்க முழு நீள போரை ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் கூட நம்ம சொல்லியிருந்தோம். அவங்க அறிவிப்பு செஞ்சிருந்தாங்க. இப்படியே அறிவிப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இவங்க இப்போதைக்கு ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா இவங்க டிசம்பர்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லியிருந்தா பரவாயில்ல, பல மாசமா சொல்லி இஸ்ரேலுடைய ஊடகத்திலே பழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்க இப்படிதான் சொல்லிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க வந்து போர் செய்ய மாட்டீங்கன்ட்டு. இப்ப வந்து என்ன தகவல் வந்திருக்குன்னா, இவங்க பிரான்ஸ் மூலியமா போய் ஹிஸ்புல்லாட்ட இப்ப கெஞ்சிட்டு இருக்காங்க. வெளியதான் வந்து போர் செய்யறோம் போர் செய்யறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நேத்து கூட பாதுகாப்பு மினிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாரு, நாங்க வந்து போரை ஆரம்பிக்க போறோம் ஹிஸ்புல்லா மேலன்னு சொன்னதுக்கு ஹிஸ்புல்லாட்ட இருந்து என்ன சொன்னாங்கன்னு பார்த்தா அவங்க துணை தளபதி சொன்னாங்க, நீங்க வாங்க, நாங்க காத்துட்டு இருக்கோம், அதுக்காக நாங்க பயப்பட மாட்டோம், தெற்கு லெபனான்ல தான் நாங்க வந்து இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க தயாரா தான் இருக்கோம்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பார்த்தா என்ன செய்தி வருகிறதுனா, பிரான்ஸ் மூலியமாக கெஞ்சிட்டு இருக்காங்க ஹிஸ்புல்லாட்ட, நமக்குள்ள போர் வேணாம், நீங்க எதுக்கு எங்களை அடிக்கிறீங்க, எங்களை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கெஞ்சிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா ஹிஸ்புல்லாட்ட பேசி பார்த்தாங்க, அப்பயும் எந்த பிரயோஜனமும் நடக்கல. ஐநாட்ட போய் பார்த்தாங்க, அப்பயும் எந்த பிரயோஜனமும் நடக்கல. இப்ப மறுபடியும் இஸ்ரேல் என்ன பண்றாங்க, கெஞ்சிட்டு இருக்காங்க, விட்டுருங்க, கடைசிக்கு நீங்க என்ன பண்ணுங்க, இப்ப நீங்க எங்க இருக்கீங்களோ அதுல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் பின்னாடி போங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அந்த ப்ளூ லைன்ல இருந்து பின்னாடி போக சொல்றாங்க. பொதுவா ஒரு நாடு இருக்குன்னா இப்ப வந்து இந்த பக்கம் லெபனான் இருக்கு, இந்த பக்கம் இஸ்ரேல் இருக்குன்னா அதுக்கு ரெண்டுக்கும் நடுவுல என்ன இருக்கும், ஒரு பெரிய ஒரு லைன் போட்டிருப்பாங்க, வேலி போட்டிருப்பாங்க. காங்கிரீட் சிமெண்ட்லயே வந்து ஒரு பத்து அடி இல்ல இருபது அடிக்கு ஒரு செவுரு மாதிரி எழுப்பி வச்சிருப்பாங்க ரெண்டு நாட்டுக்கு நடுவுல.
அந்த இருக்கக்கூடிய எல்லையில இருந்து தான் இவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அங்கிருந்து குறைஞ்சது ஒரு ஏழு கிலோமீட்டராவது பின்னாடி போங்கங்கிறாங்க. ஏன் ஏழு கிலோமீட்டர் பின்னாடி போக சொல்றாங்கன்னா, ஏன்னா அந்த இடத்துல இருந்து தாக்குதல் பண்ணா இஸ்ரேல்ல வந்து நிறைய பாதிப்பு ஏற்படும். இதே ஒரு ஏழு கிலோமீட்டர் பின்னாடி போயிட்டா அவ்வளவு தூரத்துல இருந்து அடிக்கும்போது நிறைய தூரத்தை வந்து கவர் பண்ணி அடிக்க முடியாதுங்கிறதுக்காகவே அவங்க அப்படி சொல்றாங்க. அதனால வந்து ஏழு கிலோமீட்டர் பின்னாடி போங்க சொன்னதுக்கு ஏழு கிலோமீட்டர்னா நாங்க ஒட்டுக்காவே பின்னாடி போயிடுறோம், காசாவில போற நிறுத்துங்க, காசாவுக்கு சுதந்திரத்தை கொடுங்க அப்படின்னு நீங்க பண்ணிட்டா ஏழு கிலோமீட்டர் வேணா நாங்க எங்களுடைய எல்லையை விட்டே ஓடிடுறோம், நாங்க உள்ள போயிடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா சொல்லிட்டு, அப்படி மட்டும் நீங்க கொடுக்கலைன்னா அது வரையும் நீங்க எங்கள்கிட்ட அடி வாங்குங்கன்னு சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய நிலைமையை காட்டுது. இன்னைக்கெல்லாம் வந்து இருக்கக்கூடிய இஸ்ரேல் போய் ஹிஸ்புல்லாட்ட போரே தொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க லெபனான் மேல அவங்க போர் தொடுத்தா அவங்க அவ்வளவுதான் அழிஞ்சிருவாங்கன்ட்டு. அப்படி வந்து இஸ்ரேலால செய்ய முடியும் அப்படின்னு இருந்தா இந்நேரம் செஞ்சு முடிச்சிருப்பாங்க. இஸ்ரேலால ஒரு விஷயம் முடிஞ்சா கண்டிப்பா அதை தாமதப்படுத்த மாட்டாங்க. அவங்க ஏற்கனவே அதுல அவங்களுக்கு பிரச்சனை நிறைய இருக்கு, ஈகோ நிறைய இருக்கு, அவங்களுடைய பலத்தை காட்டணும்னு தான் அவங்களும் ஆசைப்படுறாங்க. ஆனா அது நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இப்ப எவ்வளவு அவங்க பலவீனமா இருக்காங்க அப்படிங்கிறதை மறைச்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான் உண்மையா தவிர இப்ப எதுவுமே வந்து இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல கிடையாது. அப்ப இனி அடுத்தது என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இஸ்மாயில் ஹனியா அவர்கள் சொன்னாங்க, நீங்க உண்மையாலுமே போரை நிறுத்தணும்னு அமெரிக்கா ஆசைப்பட்டா ஆயுதத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து எங்களை வந்து போர் நிறுத்தக்கூடிய பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வரணும்னு நீங்க சொல்லாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. உண்மைதான். ஏன்னா வந்து பார்த்தா இப்ப கூட வந்து போர் நிறுத்தக்கூடிய பேச்சுவார்த்தைங்கிறது ஃபெயிலியரா தான் முடிஞ்சிருக்கு, எதுவுமே வந்து சக்சஸ் ஆகல. இவங்களுடைய நிபந்தனையை அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதனால இப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா ஹமாஸ், நாங்க ரஃபா தாக்குதலுக்கு இப்ப தயாரா இருக்கோம்ட்டாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா இஸ்ரேல் அடுத்தது வந்து ரஃபாவை தான் தாக்க போறாங்க, அதை நாங்க வந்து தடுக்கிறதுக்காக நாங்க வந்து தயாராகிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஹமாஸ் அறிவிச்சிட்டாங்க. ஹமாஸுக்கு நல்லா தெரியும் எப்படி ஒவ்வொரு தடவையும் தோல்வி அடைந்தாதான் அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய நிலைப்பாட்டை இஸ்ரேல் மாத்துது. அதே மாதிரி எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஹமாஸ் தலைவர்களும் நம்பக்கூடிய விஷயம், ஆய்வாளர்கள் கருத்து கொடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, அடுத்து வந்து ரஃபால தாக்குதல் ஆரம்பிப்பாங்க, மூணு அல்லது நாலு வாரத்துல வந்து ஆரம்பிப்பாங்க. அப்படி தரைவழி தாக்குதல், இப்ப வந்து வான்வழி தாக்குதல் போய்கொண்டுதான் இருக்கு. ஏற்கனவே அந்த மக்கள்லாம் அங்க செத்துட்டு தான் இருக்காங்க சாப்பிடாம. அதனால வந்து பார்த்தா அடுத்தது தரைவழி தாக்குதலையும் ஆரம்பிப்பாங்க. எப்படி வடக்குல செஞ்சாங்களோ தெற்குல செஞ்சாங்களோ அதே போல ரஃபாலையும் செய்வாங்க. செஞ்சு உள்ள போய் என்ன ஆவாங்க, தோல்வி அடைவாங்க. அவங்க தோல்வி அடைந்ததுக்கு பிறகுதான் வந்து என்ன ஆகும், இஸ்ரேல் கொஞ்சமாவது வந்து நிரந்தர நிறுத்தத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கறதுதான் எல்லாருடைய நம்பிக்கையா இருக்கு. ஏன்னா அதை விட்டா வேற வழி இல்லை. இப்போதைக்கு அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கும் போது அப்ப நீங்க ரஃபாவை தான் தாக்கணும்னு இருக்கீங்க, கடைசியா அதுதான் இருக்கு. ரஃபாவை விட்டா வேற எங்கேயும் போய் தாக்குதல் பண்ண முடியாது. காசால எல்லா பக்கமும் முடிச்சாச்சுங்கிறனால ரஃபாவையும் போய் தாக்கி கண்டிப்பா அங்க நிறைய உயிரிழப்புகள் இருக்கும், அதுல எல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா வடக்கு காசால உள்ள போயிட்டு இவங்க வெளியே வந்தாங்க, அங்கிருந்து எத்தனை புணங்களை எடுத்தாங்க அழுகுன நிலையில. அதே மாதிரிதான் தெற்கு காசால லாரி லாரியா வச்சு கொண்டு போனாங்க நவுதுபில்லா. அதே மாதிரிதான் ரஃபாவிலையும் போனா கண்டிப்பா உயிரிழப்புகள் இருக்கும். ஆனா அத்தனை உயிரிழப்புகளையும் கொடுத்தாதான் அவங்களுடைய சுதந்திரத்தை எடுக்க முடியும். அதுக்கெல்லாம் பயந்தா இப்ப முப்பத்தி மூணாயிரம் பேர்த்த கொடுத்துருக்கவே மாட்டாங்க இவங்க. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க அதுக்கும் தயாரா இருக்கோம், ரஃபாவை நீங்க வந்து தாக்குறதுக்கு போறீங்க, நாங்க அதை தடுக்க போறோம்னு சொல்லிட்டு ஹமாஸ் வந்து உறுதியா சொல்லிட்டாங்க.